ஒட்டன்சத்திரத்தில் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி நூதன முறையில் 3 பேரிடம் ரூபாய் 13 லட்சம் மோசடி. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார். புதன்கிழமை மதியம் 12:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஒட்டன்சத்திரத்தைச் சேர்ந்த பாண்டித்துரை, நகுல் பிரபு, செந்தில்குமார் ஆகிய 3 பேர் தங்களிடம் நண்பர் போல் பழகி எங்களுடைய கிரெடிட் கார்டை பயன்படுத்தி நூதன முறையில் ரூபாய் 13 லட்சம் மோசடி செய்ததாக புகார் மனு அளித்தனர். அந்த மனுவில் தெரிவித்திருப்பதாவது: எங்கள் நண்பர் ரஞ்சித் மூலம் ஒட்டன்சத்திரத்தைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் கிரெடிட் கார்டு பயன்படுத்தி செயலி மூலம் லாபம் ஈட்டி பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறி நூதன முறையில் எங்கள் 3 பேரிடமும் ரூபாய் 13 லட்சம் பெற்றுக்கொண்டு மோசடி செய்தார். எனவே காவல்துறையினர் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து வழக்கறிஞர் கூறுகையில்,
இந்த புகார் எப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக நூதன முறையில் அடுத்தவங்களுடைய கிரெடிட் கார்டை வாங்கி அதை வந்துட்டு ஸ்வைப் பண்ணி அதில் இருக்க அமௌண்ட்டை பூரா நோ புரோக்கர் அப்படின்ற ஒரு மின் செயலி மூலமாக அவர் என்ன பண்ணிருக்காரு, டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாரு பூராமே. இதை அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார நோக்கத்தை பெற்றுத்தர மாதிரி ஒரு பின்பத்தை காமிச்சு மோசடி செய்யணுன்ற அடிப்படை திட்டத்தோடய செஞ்சுட்டு வராரு. சம்மந்தப்பட்ட நபர் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியை சார்ந்த ஒரு கரண்ட் கவுன்சிலருடைய மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு சம்பந்தமா இது சம்பந்தமா ஒரு முதல் ஒருத்தர் புகார் தராரு. அந்த புகாரை தொடர்ந்து 2 பேர் தராங்க. மேற்கொண்டு கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட நபர்கள் தரவு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு கிட்டத்தட்ட ஒரு மோசடியை வந்துட்டு இதன் வாயிலாக இந்த கிரெடிட் கார்டு பத்தின ஒரு நூதன முறையான ஸ்கேமாவே இது மாதிரி இந்த கிரெடிட் கார்டு பேஸ் பண்ணி யாரும் ஸ்கேம் பண்ணது இருந்த அளவுக்கு அந்த மாதிரி ஒரு நூதன முறையில ஒரு திருட்டை அவர் ஏற்படுத்திட்டு இருக்காரு.